இந்திய அளவில் தம்பி மிகப்பெரிய ஒரு இழப்பு, ஒரு பாதிப்பு நாம் தமிழர் கட்சிக்கு வரப்போகுது. 36 லட்சம் வாக்குகள் விழுந்துவிட்டு சட்டமன்ற தேர்தலில் பதறி துடிக்கிறார்கள் திராவிடர்கள், இந்தியர்கள். எனவே இதை சிதைக்கணுங்கிற நோக்கம் இருக்குது. அதுக்கு பின்னணியில் மிகப்பெரிய அகில இந்திய ஆற்றல்கள் இருக்குது. விஜய்க்கு பின்னால் 15 முறை நீங்கள் என்ன சந்தித்து பேசுனீங்க? களஞ்சியம் பதிவு பண்ணியிருக்காரு. 15 முறை செந்தமிழர் சீமானை நடிகர் vijay சந்தித்து பேசியிருக்கிறார். அரசியல் கட்சி தொடங்குவது தொடர்பாக 120 கிலோமீட்டர் வாகனத்தில் பயணித்து கொண்டே கலந்து ஆலோசனை நடந்திருக்கு. அப்போ விஜய்க்கு நீங்கள் என்ன கருத்தை சொன்னீங்க, என்ன பாடம் எடுத்தீங்க? அப்புறம் ஏன் மாநாடு முடிந்த அடுத்த நாளே நடு சாலையில் அடிபட்டு செத்து போவோன்னு சொல்றீங்க? 2019 நாடாளுமன்ற தேர்தலில் கமலஹாசனை இறக்கினது. அப்போதும் நான் எச்சரிக்கை பண்ணி அடித்தேன். இவர் கமலஹாசன் வீட்டில் போய் வாழ்த்தினார். கமலஹாசன் இந்த தேர்தலில் மக்கள் நீதி மையத்தை நிறுத்தாமல் இருந்தால் அப்பவே 25 லட்சத்துக்கு வந்திருக்கும். இவர் வந்து நமக்கு எதிராக தான் வராருன்னு. இப்போ யார் கூட இருக்கார் கமலஹாசன்? என்ன புரிதலோடு ராஜீவ்காந்தி நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுக போனாரு. இன்னைக்கு இந்த விலகிறவங்களுக்குலாம் ஒரு சாதாரண தொண்டன்ட்ட கூட தொலைபேசி போட்டு ராஜீவ்காந்தி பேசி உதயநிதி ஸ்டாலினை பேச வைக்கிறார் தம்பி. திருநெல்வேலியில் ஒரு தொகுதி பொறுப்பாளர் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பு வந்து வேலை செஞ்சார். அந்த தம்பிட்ட உதயநிதி ஸ்டாலின் பேசுறாரு. இந்த ராஜீவ்காந்தி தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்து. திமுகவுக்கு வந்து vijay பற்றி கவலை கிடையாது, அச்சம் கிடையாது. seeman ஐ பற்றி தான் கவலை, seeman ஐ பற்றி தான் அச்சம்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு தமிழ் தேச தன்னுரிமை கட்சியினுடைய தலைவர் viyanarasu அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நாம் தமிழர் கட்சிக்குள்ள சில மாற்றங்கள், அதாவது சில பேர் கட்சி விட்டு வெளியே போகிறாங்க. 2 மாவீரர் நாள் கூட்டம் ஒரே நேரத்தில் இருக்குது. நீங்களும் கூட ஒரு கூட்டத்தில் பங்கேற்றலாம் இருக்கிறீங்க. என்ன நடக்குது சார் நாம் தமிழர் கட்சிக்குள்ள? எதற்காக இந்த விலகல்கள் தொடர்ந்து இருக்கிறது காரணம் என்ன?
நான் வந்து மாவீரர் நாள் கூட்டத்திற்காகத்தான் போனேன்.
ம்
மாவீரர் நாள் கூட்டம் என்பது நாம் தமிழர் கட்சிக்கு அல்லது செந்தமிழர் சீமானுக்கு மட்டும் மொத்த குத்தகை கிடையாது. அப்படி தலைவர் அதை அறிவிக்கவும் இல்லை 1982. ஏனென்றால் நாங்கள்லாம் தலைவரோடு நெருக்கமாக இருந்தவர்கள். என் தம்பி செந்தமிழன் seeman விடுதலை புலிகளை பற்றியும் அல்லது தேசிய தலைவரை பற்றியும் பொது வழியில் பேசுவது போல் நாங்கள் பொறுப்பற்ற முறையில் பேச முடியாது. மாவீரர் விழா என்பது அதற்கு முன்பு அவரிடம் வைக்கப்பட்ட கோரிக்கை 84 பிற்பகுதியில் அவர் திருமணம் நடந்தது திருக்கழுக்குன்றத்தில். அந்த திருமண நாளை பெரிய அளவில் பண்ணணும் என்று அவருக்கு நெருக்கமான அவரை ஒத்த தலைவர் சொல்லும்போது அதை திடமாக அவர் மறுத்து விட்டார். அப்படியானால் நவம்பர் 26 உங்கள் பிறந்த நாளையாவது உலகத்தமிழர் தலை நிமிரும் நாள் அப்படி என்று அந்த பிறந்த நாளை வைத்து உலகத்தமிழர்களை ஒருங்கிணைக்கிற அந்த ஒரு விழாவை கொண்டாடுவோம் என்று வைக்கும்போது அதையும் அவர் மறுத்து விட்டார். பிறந்த நாள் கொண்டாடுவது தமிழர்களின் மரபல்ல. பிறக்கும்போது நான் பிரபாகரன் அல்ல, அப்படி தானே?
ம்
அதைத்தான் திருக்குறளே இருக்குது தம்பி. தக்கார் தகவலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும்.
ம்
நான் சான்றோன் என்றால் நான் செத்த பிறகுதான் சான்றோன். நான் மனித பிறவி. சாகிறதுக்கு 4 மணி நேரத்துக்கு முன்னால் ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணிடுவோம். அப்போ சான்றோன் என்று ஒரு பட்டம் கொடுத்துட்டா அந்த பட்டம் செல்லுமா?
இது தமிழர்களின் மரபு வழி, சங்ககால தமிழருடைய கோட்பாடு. இறந்த பிறகுதான் ஒருவர் நல்லவராக கெட்டவர். தேசத்தின் குரல்னு அண்டன் பாலசிங்கத்துக்கு எப்போ பட்டம் கொடுத்தார் தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன்? இறந்த பிறகு தான் கொடுத்தார். அதே மாதிரி கேர்னல் கிட்டு அவர் இறந்த பிறகு தான் அந்த கேர்னல்ங்கிற பட்டம் கொடுத்தது. லெப்டினன்ட் தமிழ்ச்செல்வன் இறந்த பிறகு தான் கொடுக்கணும். அதனால அந்த அவர் திருமண நாளையும் கொண்டாடக்கூடாதுன்ட்டார், பிறந்த நாளையும் கொண்டாடக்கூடாதுன்ட்டார். அப்படியானால் ஒரு மாற்று வழி. அப்படியானால் என்னுடைய உயிர் தோழன் சங்கர் இறந்த நாள் நவம்பர் 27 1982. அவன் தான் முதல் முதலில் களப்பலியானவன். மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நெல்லியடியில் செய்தவர். யாழ்ப்பாணத்துக்கு பக்கத்தில் ஒரு காவல்துறை வண்டியை அடித்ததில் ஒரு 4 காவல்கள் இறந்து போனாங்க, 3 பேர் படுகாயம். அப்போ சிங்கள அரசு பதறி துடித்து இவ்வளோ பெரிய தாக்குதல் தீவிரவாதிகள் தொடுத்து விட்டாங்களேன்னு அதை அப்புறம் அவங்களுடைய வலிமையை பயன்படுத்தி கண்டுபிடிக்க பார்ப்பாங்க. அதில் இவர் நாவலர் வீதியில் இருக்கிறான்னு கண்டுபிடித்து இவர் தங்கியிருந்த வீட்டில் சிங்கள இராணுவம் தாக்குது. அதில் குண்டடிப்பட்டு தப்பி போகிறாரு. தப்பி போய் வேறு இடத்துக்கு போய் என்னை தலைவர்கிட்ட கொண்டு போயிருங்க, நான் வந்து தலைவர் மடியில் தான், தலைவர் இங்கே இருக்கார் தமிழ்நாட்டில், நான் தலைவர் மடியில் தான் சாகணும், செத்து போயிடும்னு சொன்னோடனே தோழர்கள் அந்த தாக்குதலிருந்தும் அவரை பாதுகாத்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க, ராமேஸ்வரத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம்.
அவரை தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் மதுரையிலிருந்து தலைவர் ஐயா பழ நெடுமாறன் வாகனத்தை எடுத்து கொண்டு போய் தான் அவரை தூக்கிட்டு வந்து நெடுமாறன் ஐயா ஒரு தனியார் மருத்துவமனையில் அவரை காப்பாற்றுவதற்கு எவ்வளவோ முயற்சி செய்தாங்க. நவம்பர் 27 அவர் நினைத்தபடியே தேசிய தலைவர் பிரபாகரன் மடியில் தான் அவர் உயிர் பண்ணார். அந்த சங்கர் இறந்த நாள்லேருந்து ஒரு வாரம் தேசத்துக்காக உயிர் கொடை கொடுத்த அந்த மாவீரர்கள் நினைத்து அந்த நிகழ்ச்சிகள் நடத்துவோம்.
ம்.
இந்த நிகழ்ச்சி என்பது சாதி, சமய, கட்சி, அரசியல் எல்லைக்கோடுகளுக்கு அப்பால் தமிழ் தேசிய திருவிழா என்று சொல்லக்கூடிய பொங்கல் விழா எப்படி எல்லா சாதி சமய எல்லாத்தையும் கடந்த அதுபோல் இந்த மாவீரர் நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்பது தேசிய தலைவருடைய நோக்கம். உலகம் பூரா நடைபெறுகிறது. விடுதலை புலிகள் மட்டுமே நடத்தலை, பல்வேறு தமிழர் அமைப்புகள் உலக நாடுகள் முழுவதும் நடத்துகிறாங்க.
ம்.
எங்கே நாங்கள் நடத்துகிறோம்.
ம்.
இப்போ செந்தமிழன் seeman இப்போ 2009க்கு பிறகுல வந்தார். தமிழர் தேசிய இயக்கம் நடத்தி கொண்டிருக்கு. தமிழ் தேசிய விடுதலை ஐயா தியாகம் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. தமிழ் தேசிய பேரியக்கம் மணியரசன் நடத்துகிறார். தமிழர் அமைப்புகள் எல்லாருமே நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த அமைப்புகளுக்கு இந்த ஊடக வெளிச்சம் இல்லை, அதனால அங்கங்கே நடத்திக்கிட்டு இருக்கோம். செந்தமிழர் seeman பெரிய அளவில் வலிமையோடு அதை நடத்துறதுனால ஒரு பெரிய ஊடக வெளிச்சம். இப்போ இந்த ஆண்டு அவர் அமைப்பிலிருந்து விலகினவர்கள் அல்லது விலக்கப்பட்டவர், நான்லாம் விலக்கப்பட்டவர், நான் விலகினவன் இல்லை, நான் அந்த ஸ்டெர்லைட் புரட்சி நடத்ததுனால என்னை கட்சி விட்டு நீக்கிட்டார்.
ம்.
இத்தனைக்கும் அவருடைய ஒப்புதலை பெற்று தான் நான் நடத்தினேன். நாம் தமிழர் கட்சி தான் முதல் முற்றுகை போராட்டம் 2017 ஜூலை மாதம் 3ஆம் தேதி. அதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய மக்கள் புரட்சியை வெடித்தது. அதுலேயே அந்த போராட்டத்தை எங்களுக்கு தொடர்பு இல்லைன்னு அவர் சொல்லிட்டார். சரி, அது போகட்டும். அப்போது விலகினவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தணும்னு நினைக்கிறாங்க. அதில் என்ன பிழை பார்க்க முடியும், என்ன குற்றம் சொல்ல முடியும்? உடனே திமுக தான் அதை இயக்கு. அது எப்படி திமுக இயக்க முடியும்? இப்போ நான் எளிய தமிழன் தம்பி, நான் சென்னையிலேருந்து அந்த நிகழ்ச்சி போயிட்டு மறுபடியும் திருநெல்வேலி போயிருக்கேன்.
ம். ம்.
முழுவதும் என்னுடைய சொந்த காசு தான். 10 பைசா யார்கிட்டையும் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வாங்கலை, இல்லையா?
ம்.
வேல்முருகன் தொடக்கத்திலிருந்து மாவீரர் நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கிறாரு. புலம்பெயர் நாடுகளில் போய் பங்கேற்றிருக்கிறாரு.
ம்.
2009க்கு அந்த மாவீர வேல்முருகன் என்றைக்கு களத்துக்கு வந்தார், அன்றையிலிருந்து அவரை செய்து கொண்டிருக்கிறாரு. தமிழீழ விடுதலைக்கு ஆதரவாக நின்றிருக்காரு. பல்வேறு வழக்குகளை பெற்றிருக்கிறாரு. seeman 2009க்கு பிறகு தானே. இன்னும் சொல்ல வேண்டுமானால் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு தடை விதித்து 1991 ராஜீவ்காந்தி மரண வழக்குக்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி 92ல் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழக மக்கள் வாழ்வுரிமை மாநாடுன்னு பெரிய மாநாடு இருந்தது. தமிழர் வாழ்வுரிமை மாநாடு, மன்னிக்கணும், தமிழர் வாழ்வுரிமை மாநாடுன்னு பெரியார் திடல்லையும் சென்னை கடற்கரையிலையும் 10 லட்சம் தமிழர் கொண்டாங்க. அதில் நானும் இருந்தேன். இன்னும் சொல்ல வேண்டுமானால் வரலாற்று பதிவு, அந்த மாநாட்டில் மாநாடு முடிந்த பிறகு கலைஞரார்னா மாநாடு நடத்த விடாமல் தடை பண்ணிடுவார். எங்கள் மாநாட்டை 90ல் நடத்த விடாமல் தஞ்சாவூரில் தடை பண்ணிட்டார். தமிழர் தன்னுரிமை பிரகடன மாநாடு. அதைத்தான் ராமதாஸ் ஐயா எங்கள்கிட்ட பேசி, ஏன்னா சிறையில் இருக்கும்போது எங்களை வந்து பார்த்தார். பார்த்து தான் நான் நடத்துகிறேன், யார் தடை விதிக்கிற பார்ப்போம்னு சொல்லி நெடுமாறையாவுடைய கருத்தையும் கேட்டு தான் அந்த தமிழர் வாழ்வுரிமை மாநாடு நடத்தினார். 10 லட்சம் தமிழர்கள், வேல்முருகன் அதில் இளைஞனாக வந்தார். தேசிய தலைவர் பிரபாகரன் படத்தை நெஞ்சில் ஏந்திக்கிட்டு சென்னையில் போனாங்க தம்பி. 7 ஆண்டு சிறை என்றாங்க ஜெயலலிதா. ராமதாஸ் சொன்னார், 7 ஆண்டு என்ன, 70 ஆண்டானா நாங்கள் விடுதலை புலிகள் ஆதரிப்போம். நான் சிறைக்கு போனால் என் மகன் போவான், என் மகன் போனால் என் பேரன் போவான் சொன்ன ஒரே தலைவர் தமிழின போராளி ராமதாஸ் ஐயா தான். அவருடைய அந்த அந்த வீர முழக்கத்தை ஏற்று தான் 10 லட்சம் பேர் தலைவர் பிரபாகரன் படத்தை கொண்டுகிட்டு சென்னையில் போனாங்க. தடை விதிக்கப்பட்ட பிறகு அதற்காகவே கைது செய்யப்பட்டாங்க ராமதாஸ் ஐயா, பண்ருட்டி ராமச்சந்திரன், நம்முடைய நெடுமாற ஐயா, நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி, இப்படி தலைவர்கள் மட்டும் கைது செய்யப்பட்டாங்க தம்பி.
ம்.
தொண்டர்கள் கைது செய்யப்படல. தொண்டர்களாக கைது செய்யப்பட்டு 2 மாதம் பாளையங்கோட்டையில் சிறையில் இருந்த ஒரே ஆள் நான் தான். ஏன்னா நான் தேசிய தலைவர் பிரபாகரன் புத்தகம் அங்கே விற்றேன்,
ம். ம்.
போர் மொழியில் புலிகளுடன் என்று நெடுமாறையனுடைய இந்த பயண புத்தகத்தை பல்லாயிரக்கணக்கான புத்தகத்தை 2 நாள் மாநாட்டிலே விட்டுறேன். அதை அந்த காணொலியில் எடுத்துட்டாங்க காவல்துறை. நான் எங்கே இருக்கேன்னு கண்டுபிடிச்சி என்னை கைது செய்து பாளையங்கோட்டை சிறையில் அடைச்சிட்டாங்க. ராமதாஸ் ஐயா, நெடுமாறன் ஐயா, பண்ருட்டி ராமச்சந்திரன், நெல்லிக்குப்பம் கிருஷ்ணமூர்த்தி இவங்களுக்கு ஒரு மாதம் கழித்து பிணை கிடைத்த பிறகு அந்த பிணை மனுவை வைத்து தான் தூத்துக்குடி நீதிமன்றம் என்னை விடுதலை செய்தது. ஆனால் தெரியுமா யாருக்காது?
ம்.
நெடுமாற ஐயாவுக்கு தெரியும், ஐயாட்டையும் சொல்லியிருக்கேன்.
ம். அந்த
அப்படியான நிலைகள் வரும்போது திருச்சியில் பிரிந்து போனவர்கள், விலக்கப்பட்டவர்கள், சரி நாமெல்லாம் சேர்ந்து மாவீரர் நாள் நிகழ்ச்சி கொண்டாடுவோம் என்று கொண்டாடினாங்க. அதில் ஏன் நீங்கள் குற்றம் காடுகிறீங்க? எல்லா தமிழர்களும் கொண்டாட வேண்டியது தானே. அதனால் என்ன இருக்குது, அதை வரவேற்கணும். ஆனால் செந்தமிழர் சீமானோடு இருக்கக்கூடிய இயக்குனர் மு. களஞ்சியம் தம்பி அவர் மட்டும் அதை வரவேற்றார். யார் வேணாலும் நடத்தலாம்.
அதாங்க. இப்போ இது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் என்னன்னா, vijay அவருடைய அரசியல் வருகை வருது. அதற்கு பிறகுதான் நாம் தமிழர் கட்சிக்குள்ள பல்வேறு வெளியேற்றங்கள்லாம் நடந்துட்டு இருக்கிறதா பார்க்க முடியுது. அப்படின்னு இருக்கும்போது விஜயோடைய அரசியல் ஏதோ ஒரு வகையில் நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஒரு டிஸ்டர்ப் பண்ணியிருக்குதா? அதுவும் ஒரு தமிழ் தேசிய கட்சி தாங்கிற ஒரு பார்வை இருக்கா நாம் தமிழர் கட்சிக்குள்ள?
அது செய்யணும்னு சொல்லித்தானே தம்பி நான் சொல்கிறேன்.
ம்.
8 மாதத்துக்கு முன்பே vijay இவர் ஏன் அவரை வரவேற்றார்?
ம்.
ரஜினிகாந்தை எதிர்த்தவர், கமலஹாசனை எதிர்த்தவர், திரையின் வெளிச்சத்தோடு இனி எவரும் அரசியலுக்கு வரக்கூடாது, தரையில் தான் தமிழ் தலைவர் தோன்ற வேண்டும், திரையிலிருந்து வரக்கூடாது. விஜயுமே சொன்னார். ரஜினிகாந்தையும் கமலஹாசன் கேட்கும்போது vijay சேர்த்தான் சொல்கிறேன், யாரும் வரக்கூடாது, தலைவர்கள் என்பது தரையிலிருந்து தோன்ற வேண்டும், திரையிலிருந்து வரக்கூடாதுன்னு சொன்ன என் தம்பி செந்தமிழன் seeman vijay அரசியல் கட்சி தொடங்க போகிறார் என்று தெரிந்த உடனே என் தம்பி வரட்டும், அண்ணன் தனியாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன்னு அவர் வந்து என் பக்கத்தில் வராரு, எனக்கு அது வலிமை கூட்டம், கூட்டணி சேருவீங்களா, I am waiting சொன்னாரா இல்லையா?
ம்.
சொன்னாரா இல்லையா? மாநாட்டுக்கு கட்டாயம் நான் அவர் மாநாட்டுக்கு அவர் கூப்பிடுறதுக்கு முன்னாலே மாநாட்டுக்கு போகணும்னு இவரே சொல்கிறார். அப்புறம் மாநாடு கிட்ட நெருங்கி ஒரு வாரத்துக்கு முன்பு மாநாட்டுக்கு யாரையும் அழைக்கக்கூடாது. இது எவ்வளோ பெரிய பிழை தம்பி.
ம்.
அவர் கட்சியை நம்ம எதிர்க்கிறோம் ஆதரிக்கிறோம் என்பதை கடந்து அந்த கட்சி மாநாட்டுக்கு யாரை அழைப்பது யாரை அழைக்கக்கூடாது என்பது அவரல்லவா முடிவு பண்ணணும், அந்த கட்சியல்லவா முடிவு பண்ணணும். இவர் ஏன் சொல்கிறார் யாரையும் அழைக்கக்கூடாதுன்னு?
ம்.
இப்படி பிழையான கருத்துக்களை 8 மாதங்களுக்கு முன்பே நான் சொல்கிறேன் தம்பி. நான் வந்து நாம் தமிழர் கட்சியில் இல்லை, தோழமையாக இருக்கிறேன், ஆதரவாக இருக்கிறேன். நாம் தமிழர் கட்சி வாகை சூட வேண்டும், செந்தமிழன் seeman என்ற பச்சை தமிழன் போன்றவர்கள் தமிழ்நாட்டின் தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும் என்ற அந்த தமிழ் தேசிய இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை என்ற முழக்கத்தின் கீழ் இருந்து ஆதரவாக களமாடுகிறோம். என் அளவுக்கு ஆதரவாக களமாடின யாரும் கிடையாது நாம் தமிழர் கட்சிக்கு.
ம்.
சீமானோடு யாரும் சேருவதில்லை, யாரும் சீமானோடு சேருவதில்லை. இந்த கோட்பாட்டை உடைத்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் 17 அமைப்புகளை திரட்டி தமிழ் தேசிய கூட்டமைப்பு பெயர் வச்சு நாம் தமிழர் கட்சி ஆதரிக்க வைத்தோம். அதுக்கு முந்தைய தேர்தலை விட 2000 வாக்குகள் அதிகமாக வாங்கணும்.
ம். ம்.
அப்படியான அந்த ஆதரவு நிலைப்பாடு எடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கும் போது நான் சொல்கிறேன், vijay கட்சி தொடங்குவதே நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகத்தான். 36 லட்சம் வாக்குகள் விழுந்துவிட்டு சட்டமன்ற தேர்தலில் பதறி துடிக்கிறார்கள் திராவிடர்கள், இந்தியர்கள். எனவே இதை சிதைக்கணுங்கிற நோக்கம் இருக்குது. அதுக்கு பின்னணியில் மிகப்பெரிய அகில இந்திய ஆற்றல்கள் இருக்குது, அதாவது சக்திகள் இருக்குது விஜய்க்கு பின்னால். நீங்கள் ஏன் விஜயை வரவேற்கிறீங்க, ஏன் ஆதரிக்கிறீங்க? அப்படியான vijay உங்கள் கட்சியில் வந்து சேரட்டா? ஒரு மாற்று அரசியல் நோக்கி தானே போகணுங்கிறாரு, திராவிடத்தை எதிர்த்து தான் அரசியல் பண்ணணுங்கிறாரு. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் சீமானை தானே செஞ்சுட்டு இருக்காரு. அண்ணன் பின்னால் வந்து நிற்க வேண்டியதானே. ஒரு 10 ஆண்டு காலம் இந்த நாம் தமிழர் கட்சியில் பயணித்து அப்புறம் இவர் தலைவராக வரட்டும்.
இல்ல இல்ல அப்ப நீங்க விஜயுடைய அரசியலுக்கு பின்னாடி வேற ஏதோ சக்திகள் உந்தி தள்ளுதுங்கிற ஒரு சந்தேகம் இருக்குதா?
ஆமா, அதை நான் தான் சொல்ல, என்னை தவிர யாரும் சொல்லல. seeman ஏன் இப்ப ஏற்க மறுக்கிறாரு, மறுத்தாரு, இன்னைக்கே நடுசாலையில் அடிபட்டு செத்து போவன்னு சொல்றாரு.
எவ்வளோ பெரிய பிழை! 15 முறை நீங்கள் என்ன சந்தித்து பேசுனீங்க? களஞ்சியம் பதிவு பண்ணியிருக்காரு. 15 முறை செந்தமிழர் சீமானை நடிகர் vijay சந்தித்து பேசியிருக்கிறார் அரசியல் கட்சி தொடங்குவது தொடர்பாக. அப்போ அவர் என்ன வகுப்பு எடுத்தீங்க? 60 கிலோமீட்டர் வாகனம் ஓட்டிட்டு இப்போ 2 பேரும் பயணிச்சிருக்காங்க பேசிக்கொண்டு. திருப்பி 60 கிலோமீட்டர் seeman வீட்டு வரைக்கும் கொண்டு விட்டுருக்காரு. அப்போ 120 கிலோமீட்டர் வாகனத்தில் பயணித்து கொண்டு கலந்து ஆலோசனை நடந்திருக்கு. அப்போ விஜய்க்கு நீங்கள் என்ன கருத்தை சொன்னீங்க, என்ன பாடம் எடுத்தீங்க? அப்புறம் ஏன் மாநாடு முடிந்த அடுத்த நாளே நடு சாலையில் அடிபட்டு செத்து போவேன்னு சொல்கிறீங்க? செத்து போன்னு சொல்லலாமா தம்பி? அரசியலில் எவ்வளோ மோதல் இருக்கலாம், கடுமையாக தாக்கலாம். நானே தாக்குறேன். கூத்தாடின்னு நான் தான் முதல் முதல்ல சொன்னேன். அதுதான் பெரிய பேசு பொருளாச்சு. எனக்கு முன்னால் யாராவது சொல்லியிருக்காங்க காட்ட சொல்லுங்க, என் தம்பி சீமானை காட்ட சொல்லுங்க. இல்லை vijay, நான் அகில இந்திய சக்திகள்னு சொல்கிறேன்.
இது யாரா இருக்கும் நீங்க சந்தேகிக்கிறீங்க? விஜய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்தியா பாஜகன்னு சொல்றீங்க.
பாஜகவும் இருக்கலாம், காங்கிரஸ் கட்சியும் இருக்கலாம், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பின்னால் இருக்கலாம்.
திமுக எதிர்ப்பு அரசியல் தான் அவர் பேசுறாரு.
அதுதான் எதிர்ப்பு அரசியல் இருந்தாலும் திமுகவுக்கு வந்து vijay பற்றி கவலை கிடையாது, அச்சம் கிடையாது. சீமானை பற்றி தான் கவலை, சீமானை பற்றி தான் அச்சம். ஏன்னா இது முழுமையான தமிழ் தேசம். அவர் தான் சொல்லிட்டார்ல, திராவிட தேசியமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள்ட்டார்ல. அப்போ திராவிட அதில் வந்துடல, அப்போ திராவிட அதை பற்றி பயப்படாது. நாம் தமிழர் கட்சி செந்தமிழர் seeman தான் திமுகவினுடைய இலக்கு. இப்போ ராஜீவ்காந்தி என்ன வேலை செய்து கொண்டிருக்காரு திமுகவில் இருந்து கொண்டு?
ம்.
செந்தமிழன் சீமானின் அன்புக்குரிய தம்பி, ஒரே இலையில் சாப்பிட்டவர்கள். என்ன புரிதலோடு ராஜீவ்காந்தி நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவுக்கு போனார்? இன்னைக்கு இந்த விலகிறவங்களுக்கெல்லாம் ஒரு சாதாரண தொண்டன்ட்ட கூட தொலைபேசி போட்டு ராஜீவ்காந்தி பேசி உதயநிதி ஸ்டாலினை பேச வைக்கிறார் தம்பி திருநெல்வேலியில். அந்த பர்வீன்கிற தம்பி ஒரு எளிய தம்பி, ஒரு தொகுதி பொறுப்பாளர். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பு வந்து வேலை செஞ்சார். அந்த தம்பிட்ட உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறாரு இந்த ராஜீவ்காந்தி தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்து. அப்போ எப்படி கவனம் செலுத்துறாங்கன்னு பாருங்க.
ம். ம்.
vijay கட்சி எவ்வளோ பெரிய கட்சி வந்தாலும் அதை சமாளிப்பதற்கான அறிவும் ஆற்றலும் திறனும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு, அதை பார்த்துக்கிடுவாங்க. ஆனால் செந்தமிழன் seeman, நாம் தமிழர் கட்சி 100 ஆண்டு கால தமிழ் தேசியம், 36 லட்சம் வாக்காளர்கள் தனித்தே, அது 60 லட்சமாக மாறிடக்கூடாது, போயிடக்கூடாது என்பதுக்கு தான் vijay.
ம்.
அதற்கு அகில இந்திய ஆற்றல்கள் பின்னணி.
பாத்தாங்க. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சிக்குள்ள நீங்களே சொன்னீங்க, இந்த மாதிரி விலகல் இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு, ராஜீவ்காந்தி பற்றியெல்லாம் சொல்றீங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி போகக்கூடியவங்க அந்த கட்சியினுடைய முன்னாள் வேட்பாளர்களாக நின்றவங்களே வெளியே போறாங்க அப்படிங்கும்போது அந்த கட்சிக்குள்ள ஒரு வேட்பாளர்களே வந்து ஒரு சரியான தேர்வுகள் இல்லையா, ஒரு கொள்கையை உள்வாங்கி இல்லையா?
வேட்பாளர்கள்னு ஏன் நீங்கள் சொல்கிறீங்க தம்பி? நாம் தமிழர் கட்சியிலேருந்து இப்போ வெற்றிக்குமரன் திருச்சி மாவீரர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார் இல்லையா, தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம்னு. அந்த வெற்றிக்குமரனை தாண்டிய ஒருவர் சீமானுக்கு நெருக்கமாக இருந்தவர் யாரும் கிடையாது.
ம்.
நாம் தமிழர் கட்சி தொடங்குவதற்கு முன்பே அவற்றை தொடர்பு, அவருடைய திருமணத்தில் மிகப்பெரிய பங்களிப்பு வெற்றிக்குமரனுக்கு உண்டு. மிகப்பெரிய, அதாவது வெற்றிக்குமரன் தான் உடன் பிறந்த தம்பி போல.
ம்.
அதற்கு அடுத்து நம்முடைய புகழேந்தி மாறன் அவர், இவங்கெல்லாம் உடன்பிறம் வேட்பாளர் என்ன வேட்பாளர், உடன் பிறந்த தம்பிகளைப் போல் ஒன்றாக இருந்து உண்டு உறங்கி கட்சியை கட்டி பணி செய்து களப்பணி செய்து போராடி வந்தவர்கள் ஏன் விலைக்கு போகிறாங்க, ஏன் விலக்கப்படுறாங்க? இப்போ வெற்றிக்குமரனை விளக்கன, அதாவது நீக்கி வைக்கப்பட்ட அல்லது ஒதுக்கி வைக்கப்பட்ட காலகட்டத்தில் வெற்றிக்குமரன், ஜெகதீச பாண்டியன், ஹுமாயூன், வழக்குரைஞர் ராவணன், புகழேந்தி மாறன். இப்போ புகழேந்தி மாறனும் வெற்றிக்குமரன் தான் தனியாக இருக்காங்க. ஹுமாயூன் உள்ளே இருக்கார், ஜெகதீச பாண்டியன் உள்ளே இருக்கார், ராவணன் உள்ளே இருக்கார். ராவணன் அன்றைக்கு விலக்கி வைக்கப்பட்ட ஒரே சூழல் தான் விவசாய சின்னத்தை என் தம்பி இழந்தார். விவசாய இப்போ விஜய்க்கு நான் சொன்னல 8 மாதத்துக்கு முன்பு, இதே போல் விவசாய சின்னம் தொடர்பாக 3 மாதங்களுக்கு முன்பே நான் எச்சரிக்கை பண்ணி எடுக்கிறேன். இந்திய அளவில் தம்பி மிகப்பெரிய ஒரு இழப்பு, ஒரு பாதிப்பு நாம் தமிழர் கட்சிக்கு வரப்போகுது. ஆனால் அது எந்த வடிவம் என்று எனக்கு தெரியலை. ஆனால் மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று நடக்க போகுது என்று நான் எச்சரிக்கை பண்ணி எடுக்கிறேன். எனக்கும் சீமானுக்கும் நேரடி தொடர்புள்ளவற்றை சொல்லி அனுப்புகிறேன். அவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி வேணும் சொல்கிறாரு, ஏதோ ஒரு பெரிய சிக்கல் வரப்போகுதுன்னு அப்படின்னு சொல்லும்போது, என்ன சிக்கல் வரப்போகுது அண்ணனை வர சொல்லுங்கள், நம்ம உட்காந்து பேசி அது என்னென்னு ஆய்வு செய்வோம் என்று அவர் செய்திருக்கணும்ல. அவர் ஒரே இப்படி பார்த்துட்டு என்ன சின்ன பையன் நினச்சாரா viyanarasu அப்படின்னா முடிஞ்சு போச்சு, சின்னம் பறி போனது. அந்த விவசாய சின்னம் மட்டும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இருக்குமேனால் உறுதியாக சொல்கிற தம்பி 60 லட்சம் வாக்குகள் கிடச்சிருக்கும். அதை இழந்ததுனால அந்த விவசாய சின்னமே இப்போ அந்த இது ஏதோ ஒரு அமைப்பு போட்டிட்டாங்கன்னு வைங்களேன், 10,000 ஓட்டு 15,000 ஓட்டு வாங்கிட்டாங்களே, யாருன்னே தெரியாத. விவசாயி பற்றிய அந்த புரிதலை, விவசாயத்தினுடைய தேவையை நாட்டு மக்களுக்கு உணர்த்தியதில் பெரும்பங்கு சீமானுக்கு தான் உண்டு. அதான் சொன்னேன்ல, செல்போன் இல்லாமல் கார் இல்லாமல் வாழ முடியும், நீரும் சோறும் இல்லாமல் வாழ முடியாது. விவசாயத்தை தூக்க வேண்டும், வேளாண்மை செழிக்க செய்ய வேண்டும், இயற்கை வேளாண்மை. seeman பேச்சை கேட்டு வெளிநாடுகளிலிருந்து பல பேர் வந்து இங்கே வேளாண்மை செய்கிறாங்க. இயற்கை வேளாண்மை நூற்றுக்கணக்கான ஏக்கரில் வேளாண்மை நடக்கு. அப்போ அந்த அந்த சின்னம் நமக்கு பொருந்தது. அதனால சீமானுடைய அந்த விவசாயம் தொடர்பான விழிப்புணர்வு பரப்புரை விவசாய சின்னத்துக்கு வாக்குகளாக குவியுது. அந்த சின்னம் நமக்கு இல்லைன்னு ஒன்று நமக்கு குறைஞ்சி போச்சு. நான் தான் முழங்கினேன் அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு, நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இலக்கு 1 கோடி வாக்கு. நான் சொன்ன பிறகு தான் எல்லாம் சொன்னாங்க. 1 கோடி வாக்கு நமக்கு கிடைக்கல, 1 கோடி கிடைக்க வேண்டாம், 50 லட்சமாவது கிடைச்சிருக்கணும்ல. 36 லட்சம், இந்த 36 லட்சத்துக்கே திராவிடர்களும் இந்தியர்களும் பதறினா 50 லட்சம் வாக்கு கிடைச்சிருந்தா என்னங்க நிலைமை? அதனால தான் vijay இறக்குறாங்க. அதே போல தான் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் கமலஹாசனை இறக்குறது. அப்போதும் நான் எச்சரிக்கை பண்ணி அடித்தேன். இவர் கமலஹாசன் வீட்டில் போய் வாழ்த்துனார். கமலஹாசன் இந்த தேர்தலை மக்கள் நீதி மையத்தை நிறுத்தாமல் இருந்தால் அப்போவே 25 லட்சத்துக்கு வந்திருக்கும். அப்போ அங்கே 17 லட்சம் வாக்கு, இங்கே 17 லட்சம் வாக்குன்னு பிரிஞ்சுட்டு கமலஹாசன் தனியாக நின்னார். இவர் வந்து நமக்கு எதிராக தான் வராருன்னு. இப்போ யார் கூட இருக்கார் கமலஹாசன் சொல்லுங்க பார்ப்போம். அப்போ ஒரு மூத்தவன் சில செய்திகளை ஊடகமாக தெரிந்து கொண்டு ஒரு எச்சரிக்கை மணி அடிக்கும்போது அதை ஆய்வு செய்து சரியாக தவறா என்று உளவியல் அடிப்படையில் அதை ஆய்வு செய்து எடுத்துக்கொண்டு காய்களை நகர்த்தணும், அரசியலை நகர்த்தணும். எதுவுமே இல்லாமல் மேடையில் நான் பேசுகிறது மட்டுமே தான் அரசியல்னா அப்புறம் இப்படிப்பட்ட வீழ்ச்சிகளை தான் நான் சந்திக்க வேண்டி வரும்.
ம்.
வருத்தமான செய்தி தான்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய ஆழமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
மிக்க நன்றி, வணக்கம், வாழ்த்துகள்.